உங்கள் வீட்டில் நீ சொல்லியிருக்க கூடாது ஸ்ருதி அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறாரு. எங்கள் வீட்டில் நான் சொன்னதில் உனக்கு என்ன பிரச்சனை, எங்கள் அம்மா வந்து உதவி செய்கிறேன்னு தானே சொல்கிறாங்க, நம்ம நல்லதுக்கு தானே அப்படின்னதும், செய்யணும்னா உனக்கு தனியாக செய்யட்டும், குடும்பத்தோடு செஞ்சால் இது என்ன பெரிய இதாக வருமில்ல அப்படின்னதும் முத்து தான் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்னு சொன்னது ரவி வந்து அவன் எப்போவுமே அப்படி தான், நான் கரெக்டாக தான் யோசிப்பான் அப்படின்னு விட்டு கொடுக்காம பேசுகிறாரு. ஹாலில் பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. மனோஜ் வந்து இந்த வீட்டில் நீ மட்டும் டிசிஷன் எடுக்கிறதுக்கு நீ யாருடா அப்படின்லாம் மனோஜ் வந்து முத்துவை பார்த்து கேட்குறாங்க. ரா ரோகிணி அதே தான் சொல்கிறாங்க, அவர் மட்டும் தான் எப்போவுமே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னதும் ஸ்ருதியும் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா உதவி செய்கிறதுனால உங்கள் எல்லாருக்கும் ஏன் பிரச்சனை அப்படின்னதும் மீனா சொல்கிறாங்க, உங்களுக்கு உதவி செய்யணும்னா நீங்கள் தனியாக உங்களுக்கு செய்யட்டுங்க ஸ்ருதி, எல்லாத்துக்கும் சேர்ந்து செய்கிறது தப்பு தானேன்னு மீனாவும் சொல்கிறாங்க. முத்து இதை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறாரு. அப்போ மனோஜ் சொல்கிறாரு, கட்டி கொடுக்கணும்னா கொடுக்கட்டும்டா, நம்ம எல்லாத்துக்கும் இது ஹெல்ப் தான்டா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ரோகிணி இதை வந்து சந்தோஷப்பட்டு சொல்கிறாங்க. இதை வந்து வேண்டான்னு சொல்லி முத்து தடுத்து சண்டை பண் பிரச்சனை பண்ணுறாரு. ஸ்ருதியோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை உருவாகிட்டு இருக்கு, இப்படி தானே பேசிகிட்டு இருக்கீங்க, என் வீட்டுக்கார் தனியாக சம்பாரித்து இந்த ரூமை கட்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு மனோஜும் ரோகிணியும் ரொம்ப சொல்லுவாங்க. சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனா வந்து வேகமாக மாமனார் முன்னாடி சத்தியம் கொடுத்துருவாங்க, ரூமை தனியாக சம்பாரித்து என் வீட்டுக்கார் கட்டுவாருன்னு. பிடிச்சிருந்தா ஒரு லைக்.